ஐடி ஊழியர் கவின் தான் காதலித்த சுபாஷினி என்ற இளம்பெண்ணுடைய தம்பி சுர்ஜித் என்ற குற்றவாளியால் தன் குடும்பத்தினரால் இன்னைக்கு ஆணவ கொலை செய்யப்பட்டிருக்கிறார். மிக வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இதுவரைக்கும் தமிழ்நாட்டில் 600க்கும் மேற்பட்ட சாதி ஆணவ படுகொலைகள் காதல் என்ற ஒரே காரணத்திற்காக, சாதி மதம் மீறி காதலித்த ஒரே காரணத்திற்காக காதலர்கள் தம்பதிகள் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது தமிழ் சமூகத்திற்கே அவமானம். ஒவ்வொரு நபர்களுக்குமே இது அவமானகரமான ஒரு செயல், மிக வெட்கக்கேடான ஒரு செயல். இதை கண்டிக்கும் வகையில், இதை தடுத்திடும் வகையில் தமிழக அரசு சாதி ஆணவ படுகொலை குற்றங்களை தடுத்திட உடனடியாக சிறப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டும். ராஜஸ்தான் மாநிலத்தில் எவ்வாறு இதற்கான சிறப்பு சட்டத்தை கொண்டு வந்தார்களோ அதே போல சமூக நீதிக்கு முன்னோடியான, பெண்ணுரிமைக்கு முன்னோடியான, தொழில் வளர்ச்சிக்கு முன்னோடியான, பகுத்தறிவுக்கு முன்னோடியான தமிழ்நாடு மாநிலம் இதற்கு உடனடியாக ஒரு சிறப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டும். அதே போல் எவ்வாறு இயற்கை பேரிடரை தடுப்பதற்காகவும் உடனடி அரசியல் முடிவுகளை எடுப்பதற்காகவும் எவ்வாறு அனைத்து கட்சி கூட்டத்தை தமிழக அரசு கூட்டுகிறதோ அது போல தமிழக முதல்வர் இது போன்ற சாதிய வன்கொடுமைகளை, ஆணவ கொலைகளை, பெண்கள் மீதான வன்கொடுமைகளை தடுப்பதற்காக உடனடியாக அனைத்து கட்சி கூட்டத்தை கூட்ட வேண்டும். அனைத்து கட்சி கூட்டம் மட்டும், அனைத்து கட்சிகள் மட்டுமல்ல, அனைத்து சமுதாய அமைப்புகளையும் இதற்கு பொறுப்பாக்கிட வேண்டும். அவர்களை கூட்டி அவற்றில் முடிவெடுக்க வேண்டும். அதன் பின் சாதிய ஆணவ கொலைகளை தடுப்பதற்கான சிறப்பு சட்டத்தை கொண்டு வர வேண்டும். அதே போல் சாதி மதம் மீறி திருமணம் செய்து கொள்ளக்கூடிய அந்த இளைஞர்களை இன்றைக்கு சாதிய பஞ்சாயத்துகளால் ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கக்கூடிய மிக மோசமான ஒரு அவலம் இங்கு தமிழ்நாட்டில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதை தடுப்பதற்கும் தமிழக அரசு உடனடியாக ஆணவ கொலை தடுப்பதற்கான சட்டத்தை கொண்டு வர வேண்டும். அதே போல ஐடி ஊழியர் கவினை படுகொலை செய்த குற்றவாளி சுர்ஜித்துடைய தாய் கிருஷ்ணகுமாரியை தமிழக அரசு இதுவரை கைது செய்யவில்லை. அவரையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும். கவினுடைய படுகொலையில் தொடர்புடைய கூலிப்படைகளையும் உடனடியாக கைது செய்ய வேண்டும். அதே போல் தமிழ்நாட்டில் குறிப்பாக திருநெல்வேலி, தூத்துக்குடி, ராமநாதபுரம், மதுரை, தேனி, திண்டுக்கல் போன்ற, விழுப்புரம் போன்ற மாவட்டங்களில் வன்கொடுமைகள் அதிகரிக்கிற ஒரு மாவட்டங்களாக இருக்கிறது. இதை தமிழக அரசு கண்டறிந்து உடனடியாக வன்முறை, கொலை, வன்கொடுமைகள் அதிகம் நடக்கக்கூடிய மாவட்டம் என்று அறிவித்துவிட வேண்டும். இதற்கான சமூக செயல்பாட்டாளர்களை கொண்ட ஒரு சிறப்பு குழு அமைத்து கண்காணிக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் சாதி மறுப்பு இணையர்களுக்கு தனி கவனம் செலுத்தி தமிழக அரசு அவர்களுக்கான அரசு வேலை வாய்ப்பில் முன்னுரிமை, வீடு மனை பட்டா வழங்கி அவர்களை பாதுகாப்பதற்கான பாதுகாப்பு இல்லங்களை தமிழ்நாடு தோறும் அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே போல் உசிலம்பட்டி விமலாதேவி 2014இல் ஆணவ கொலை செய்யப்பட்டார். அப்பொழுது மதுரை உயர்நீதிமன்ற கிளை நீதிபதி ராமசுப்பிரமணியம் அவர்கள் ஒரு தீர்ப்பை வழங்கியிருந்தார். அந்த தீர்ப்பில் உடனடியாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், மாவட்ட ஆட்சியர், சமூக நல அலுவலர் இவர்களை கொண்ட ஒரு சிறப்பு குழு அமைக்கப்பட்டு தமிழ்நாடு முழுக்கும் எங்கெல்லாம் பதற்றமான பகுதிகளாக இருக்கிறதோ, எங்கெல்லாம் இது போன்ற சாதி மறுப்பு திருமண இணையர்கள் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகிறார்களோ அதை கண்டறிந்து அவர்களுக்கு பாதுகாப்பு வழங்கி அந்த பகுதியை தன் கட்டுப்பாட்டில் இருந்து எடுத்து இதற்கான நடவடிக்கையை உடனடியாக செய்ய வேண்டும். அதற்கான சிறப்பு குழுவை தமிழக அரசு உடனடியாக அமைக்க வேண்டும். அதே போல் 2008இல் உச்சநீதிமன்றம் ஒரு வழிகாட்டு நெறிமுறைகளை கொடுத்திருக்கிறது. அதாவது என்னன்னா, தமிழக அரசு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த மாநிலங்களும் இதற்கான ஆணவ கொலையை தடுப்பதற்கான சிறப்பு சட்டத்தை கொண்டு வருவதற்கு முன்பு உடனடியாக சில வழிகாட்டு நெறிமுறைகளை செய்ய வேண்டும் என்று இது போன்ற ஒரு பாதுகாப்பு இல்லங்கள், அவர்களுக்கான வீடு மனை பட்டா, தொலைபேசி அழைப்பு, எப்படி இன்னைக்கு வந்து 108 போன்ற ஒரு தொலைபேசி அழைப்பு வந்து அரசு கொடுக்கிறதோ அது போல சாதி மதம் மறுப்பு இணையர்களுக்கான ஒரு பாதுகாப்பு தொலைபேசி அழைப்பை எண்ணை தமிழக அரசு அறிவிக்க வேண்டும். அதன்படி எங்கெல்லாம் அச்சுறுத்தலுக்கு உள்ளாகிறார்களோ அவர்கள் அதை அழைத்து பேசும் வகையில் அந்த சிக்கலை வந்து கையில் எடுத்து செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். அதே போல பள்ளி கல்லூரிகளில் தொடர்கின்ற சாதிய பாகுபாடை, சாதிய வன்கொடுமைகளை தடுக்கின்ற வகையில் நீதியரசர், ஓய்வு பெற்ற நீதியரசர் சந்துரு தலைமையிலான ஒரு ஆணையம் அறிக்கை ஒன்று தமிழக அரசுக்கு சமர்ப்பித்தார்கள். அந்த அறிக்கையை உடனடியாக நடைமுறைப்படுத்தப்பட வேண்டும். அதன் மூலம் பள்ளி கல்லூரிகள் எங்கும் தொடர்கிற சாதி பாகுபாடை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும். அதே போல் தமிழ்நாடு முழுக்க எங்கெல்லாம் சாதி வன்முறையை தூண்டுகிறார்களோ, சாதி வன்முறை செய்கிறார்களோ அந்த சாதி ஆதிக்க சங்கங்களை உடனடியாக தமிழக அரசு தடை செய்ய வேண்டும். சாதி வெறி கும்பல் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல முகநூலில் இன்றைக்கு சாதி வெறியை, சாதி வன்மத்தை, சாதி வெறுப்பை பரப்புகிற வகையில் பலர் பரப்புரை செய்து கொண்டிருக்கிறார்கள். சாதி வெறி கும்பல் அவர்களை உடனடியாக கண்டறிந்து அவருடைய முகநூலை முடக்க வேண்டும். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல இன்னைக்கு தமிழ்நாடு முழுக்க நடக்கக்கூடிய சாதி வன்கொடுமை, ஆணவ கொலைகளுக்கு பெரும்பாலும் வந்து பின்புலமா இருக்கிறது வந்து காவல் அதிகாரிகள். பல இடங்கள்ல வந்து இன்னைக்கு காவல் அதிகாரிகளாக குற்றவாளிகளா இருக்கிறாங்க. அப்ப தமிழக அரசு உடனடியாக செய்ய வேண்டியது என்ன அப்படின்னா, தமிழக காவல்துறைக்குள்ள வந்து ஒரு சீர்திருத்தத்தை நடைமுறைப்படுத்தணும். சீர்திருத்தம் செய்து யார் வந்து தமிழ்நாட்டில் பெரும்பான்மை சாதியா இருக்கக்கூடிய இடத்திலேயே அந்த சொந்த சாதியை சேர்ந்த அதிகாரிகளே அதே இடங்கள்ல வந்து பணியாற்றும் பொழுது இது போன்ற ஆணவ கொலைகளும் வன்கொடுமைகளும் அதிகரிக்கிறது. அப்ப இதை தடுப்பதற்கு வெவ்வேறு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய நேர்மையான அதிகாரிகளை மாற்றி பணி நியமனம் செய்ய வேண்டும். அதே சொந்த சாதியை சேர்ந்த அதிகாரிகளையே சொந்த இடத்திலேயே வந்து பணியை அமர்த்தக்கூடாது என்பதை இந்த அஞ்சலி கூட்டத்தின் வழியாக நாங்கள் எங்கள் கோரிக்கை முன்வைக்கிறோம். ரமணி, சாதி ஒழிப்பு முன்னணி பொதுச் செயலாளர்.